இன்று ஒரு மிக முக்கியமான செய்தி. கரூர் சம்பவத்தில் இருந்த 41 பேரின் குடும்பமும் இன்று மகாபலிபுரத்தில் உள்ள ஃபோர்த் எண்ட் ஹோட்டலுக்கு வரவழைக்கப்பட்டு நடிகர் Vijay அவர்களால் ஆறுதல் சொல்லப்பட்டது என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. இந்த செய்தியை சொல்லும் பொழுது ஒரு படம் ஒன்று சமூக வலைதளங்களில் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த படத்தில் பரமபிதா பத்தாத்தே என்கிற அந்த பாடலை ஒரு ரூமில் உட்கார்ந்து ஜாலியாக Vijay பாடிக்கொண்டிருக்கிறார். 41 பிணங்களும் மார்ச்சரி செய்யப்பட்ட அந்த வண்டிகளில் மாமல்லபுரத்தை வந்தடைகின்றன. அந்த ஸ்ட்ரெச்சர்கள் மாமல்லபுரத்தை வந்தடைந்ததும் எல்லாம் ரெடி என Vijay-யிடம் சொல்கிறார்கள். உடனே Vijay ஒவ்வொரு ஸ்ட்ரெச்சராக தூக்கி பார்த்து அழுகிறார். அதன் பிறகு முடிந்தது என்று சொல்கிறார்கள். அத்துடன் அந்த காட்சி முடிந்தவுடன் மீண்டும் அந்த பரமபிதா பித்தாத்தே என்கிற பாடலை போட்டு காலை ஆட்டிக்கொண்டு ரசித்து கொண்டிருக்கிறார் Vijay. இது ஒரு காணொலி. இந்த காணொலியில் சொல்லப்படுவது என்னவென்றால், பொதுவாக யார் இறந்தாலும் அந்த இடத்திற்குத்தான் செல்வார்கள். அதற்கு நேர்மாறாக 6 பேருந்துகளில் 41 பேர் இறந்தது தொடர்பான 37 குடும்பங்களை கூட்டிக் கொண்டு வந்திருந்தார்கள். அவர்களை நேற்றே கூட்டிக் கொண்டு வந்து மொத்தம் 50 ரூம்கள், அதில் காயம்பட்டவர்களும் வந்திருந்தார்கள். 50 ரூம்களில் அவர்களை தங்க வைத்து காலை 8:10 மணிக்கு Vijay உள்ளே சென்றார். அந்த நபர்களை கூட்டிக் கொண்டு வருவதிலும் கூட சில வீரமிக்க காட்சிகள் அரங்கேறியிருக்கின்றன. ஒரு பெண்ணின் குழந்தை இறந்துவிட்டது. அந்த பெண் Vijay-க்கு Vijay-யின் கட்சி சிபிஐ விசாரணை வேண்டும் என வழக்கு போட்டதற்காக அந்த பெண்ணின் கணவர் பன்னீர்செல்வம் என்பவர் வழக்கு போட்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு எதிராக அந்த குழந்தையை பெற்ற தாய், என் குழந்தை இறந்து விட்டது, ஆனால் நான் வழக்கு போடவில்லை, என் பேரில் எனக்கு தொடர்பே இல்லாத கணவரிடம் கையெழுத்து வாங்கி என் பிள்ளை இறந்ததை பற்றி வழக்கு போட்டிருக்கிறார்கள், அவருக்கும் என் பிள்ளைக்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லை, தொடர்புகள் அற்று போய் வாழும் நாங்கள் எங்களை பயன்படுத்தி அந்த நிதி பெறுவதற்காக என் கணவர் வெற்றி வேஷம் போடுகிறார், அதற்காகவே வழக்கும் போட்டிருக்கிறார் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, அந்த பெண் உச்ச நீதிமன்றத்தின் நேரடி ஒளிபரப்பில், அதாவது ஆன்லைனில் உச்சநீதிமன்றம் நடத்தக்கூடிய வழக்கில் ஆஜராகி இந்த உண்மையை சொன்னார். அதே போல செல்வராஜ் என்பவர் என் பேரையும் உபயோகித்திருக்கிறார்கள், என் பிள்ளைக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக என்னிடம் கையெழுத்து வாங்கினார்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள் இப்படி சுப்ரீம் கோர்ட் வழக்கில் என் பேரை சேர்த்து விட்டார்கள் என்று பேசியிருந்தார். அந்த செல்வராஜ் வந்திருந்தார். அதாவது இன்று மகாபலிபுரத்தில் Vijay-யிடம் பேசுவதற்காக Vijay ஆறுதல் கூறுவதை கேட்க அந்த செல்வராஜ் வந்திருந்தார். ஆனால் இந்த ஷர்மிளா வீரமிக்க பெண், இந்த அம்மா வரவே இல்லை. ஷர்மிளா கடைசி வரை Vijay-யின் மகுடிக்கு அவர் கட்டுப்படவே இல்லை. Vijay நாட்கள் கொடுத்த பணத்திற்கும் அவர்கள் பெரிய அளவிற்கு கட்டுப்படவில்லை. அந்த பணத்தை வாங்குவதற்காக பன்னீர்செல்வம் பெரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் ஷர்மிளா அந்த பணத்தை மதிக்கவே இல்லை. அதுபோல் ஷர்மிளாவை போல இறந்து போன 2 குடும்பங்களை தவெகவினரால் திரட்ட முடியவில்லை. அதோடு மட்டுமல்ல, இன்று திருச்சி முழுவதும் பெரிய பெரிய போஸ்டர்கள், VN Srinivasan, Uraiyur கலை ஆகிய 2 பேர்களும் மதுரை மாநாட்டில் இறந்து போனவர்கள் என்று சொல்கிறார்கள். அந்த 2 பேரையும் மறந்து விட்டீர்களே Vijay என்று இன்று திருச்சி முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தன. அவர்களுக்கு வீர தேவேந்திர அறக்கட்டளை என்கிற ஒரு அறக்கட்டளை சார்பில்தான் அவர்களுக்கான அஞ்சலிகள் செலுத்தப்பட்டிருந்தன. அதே போல அவர்களுக்கு வெறும் 5 லட்சம் ரூபாய் தான் கொடுக்கப்பட்டது. அது லோக்கல் கட்சிக்காரர்கள் திரட்டி கொடுத்த காசு. Vijay ஒரு பைசா கூட அவர்களுக்கு தரவில்லை. Vijay-க்கு தனக்காக அரசியல் இயக்கத்திற்கு வந்தவர்கள் இறந்து விட்டார்கள் என்றால் Vijay-யின் உள்ளம் உருகும். Vijay அதற்காக எதை வேண்டுமென்றாலும் செய்வார். கரூருக்கு அவருக்கு வருவதற்கு மண்டபம் கிடைக்காத காரணத்தால் அவர் அவர்களை பேருந்து வைத்து அழைத்து மகாபலிபுரத்தில் ஒரு ஓட்டலில் வைத்து நிதி உதவியெல்லாம் கொடுத்தார், ஆறுதல் சொன்னார் என்றெல்லாம் சொல்கிறார்களே. திருச்சியில் போஸ்டரில் குறிப்பிடப்பட்டுள்ள VL Srinivasan, Uraiyur கலை போன்றவர்கள் எதற்காக இறந்தார்கள், ஏன் இறந்தார்கள்? அவர்களை Vijay இதுவரை திரும்பி பார்த்ததுண்டா? கரூர் சம்பவம் Vijay மீது ஒரு மிகப்பெரிய பழியை சுமத்தி சிபிஐ விசாரணைக்கு உள்ளாகி, சிபிஐ விசாரணையில் இன்று புஸ்ஸி ஆனந்த், நிர்மல், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் போன்றோர் குற்றவாளிகளாக நிற்கக்கூடிய சூழல் உருவாகும் பொழுது Vijay அதில் குற்றவாளி என்று வரும் என்கிற நிலை ஏற்படும் போது Vijay இன்று அந்த இறந்தவர்களை பார்ப்பதற்காக முயற்சி செய்துள்ளார். அவர்களை 6 பேருந்துகளில் கூட்டி கொண்டு வந்துள்ளார். 8-10 மணிக்கு அவர் வந்துள்ளார். வந்துவிட்டு 9 மணி அளவில் அவர் ஒரு அறையில் உட்கார்ந்து கொண்டு அவரது அறைக்கு அனைவரையும் வர வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கான காப்பீடு தொகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் மாதம் 5000 ரூபாய் பென்ஷன் கிடைப்பதற்கு சத்யபாமா அறக்கட்டளையிலிருந்து, JPR அறக்கட்டளையிலிருந்து கிடைப்பதற்கான உத்தரவாத கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாப்பாடு போடப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் காயம்பட்ட ஒரு 10-15 பேருக்கு ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் கூட ஒருவர் இடுப்பில் அடிபட்டு விட்டது என்று வெளியில் நின்று, அந்த ஹோட்டல் வெளியில் நின்று கத்தி கதறி கொண்டிருந்தார். என்னை கவனிக்காமல் விட்டு விட்டார்கள். நான் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். எனக்கு கரூர் சம்பவத்தில் இடுப்பில் அடிபட்டு இடுப்பு முடியாமல் போய்விட்டது என வெளியில் நின்று கத்தி கொண்டிருந்தார். இப்படி அவர்களுக்கெல்லாம் 1 லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டு, என்னால் கரூருக்கு வர முடியவில்லை, உங்களுக்கு என்ன உதவியோ தேவையோ கேளுங்கள், நான் செய்கிறேன் என அனைவரிடமும் அவர்களது கோரிக்கைகளை பெட்டிஷன்களாக, கோரிக்கை மனுக்களாக எழுதி வாங்கி வைத்துக்கொண்டு ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கிறார் Vijay. எல்லோருடனும் ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு இறந்தவர்கள் எந்த குடும்பத்தை சந்திக்கிறாரோ அந்த குடும்பத்தில் இறந்தவர்கள் ஃபோட்டோவை அவர் கொடுப்பது போல கொடுத்து எல்லோருக்கும் 30ஆம் தேதி காரியம் என்பதால், சிலர் காரியம் பூஜை செய்வார்கள் என்பதால் அனைவருக்கும் சைவ உணவுகள் மட்டுமே கொடுத்து மதிய உணவும் இட்டு 5 மணி வரை, காலை 9 மணி முதல் 5 மணி வரை சந்திப்பை நடத்தி முடித்துவிட்டு அவர் சந்தோஷமாகவே சென்றிருக்கிறார் Vijay. மற்றவர்களுக்கு தான் துக்கம் இருக்கும், Vijay-க்கு என்ன பெரிய துக்கம் இருக்க போகிறது? இந்த சந்திப்புகளில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி உடன் இருந்திருக்கிறார். அந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இப்பொழுது கட்சியின் மற்ற விவகாரங்களை பார்க்க இருக்கிறார். அடுத்து பொதுக்குழுவை கூட்ட இருக்கிறார்கள். பொதுக்குழுவில் இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். அதற்கு பிறகு 2 மாவட்டங்களை ஒன்று சேர்த்து ஒரு பொதுக்கூட்டத்தை தமிழகம் முழுவதும் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டங்களை நடத்த திட்டமிடுவதில்தான் இந்த முறை புஸ்ஸி ஆனந்திடம் பொறுப்பை ஒப்படைக்காதீர்கள், அவரை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்குங்கள், என்னை பொதுச் செயலாளர் ஆக்குங்கள் என ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ஒரு புதிய கலக குரலுடன் Vijay பக்கம் வந்திருக்கிறார். புஸ்ஸி ஆனந்த் என்பவர் எஸ்.ஏ. சந்திரசேகரால் Vijay மக்கள் இயக்கத்திற்கு கொண்டு வரப்பட்டவர். அவர்தான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டார். Vijay-க்கு எல்லாமாக இருந்தார். Vijay-யின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். அவரை நீக்கிவிட்டு என்னை பொதுச் செயலாளராக்குங்கள் என்று கோரிக்கையுடன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தவெகவில் கலக குரல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இவர் ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளில் துணை பொதுச் செயலாளராக இருந்தவர். திமுகவில் எம்பி சீட் கேட்டவர். அங்கு முடியாது என்று சொன்னதனால்தான் விசிகாவிற்கு சென்றார். விசிகாவில் எம்பி சீட் கேட்டு அவர்கள் திமுகவினர் தரவில்லை. இரண்டே இரண்டு எம்பி சீட்டுகளை, அதுவும் தாழ்த்தப்பட்டோருக்கான ஒதுக்கீடு பெறக்கூடிய எம்பி சீட்டுகளை கொடுத்துவிட்டு இவருக்கான பொது தொகுதி கொடுக்கவில்லை என்பதால் தான் இவர் Vijay பக்கம் போனார். Vijay-யை வைத்து கொண்டு நாடகம் நடத்தினார். இன்று இவர் தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து விட்டார். இன்று கூட்டணி கட்சிகளுடன் பேசுவது, மற்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் ஈடுபடுகிறார். Vijay மாநாடு நடத்துவதற்கு அனைத்து செலவுகளையும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் செய்கிறார். இப்பொழுது மகாபலிபுரத்தில் கரூரில் இறந்தவர்களை பார்ப்பது கூட ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய செலவுதான். அனைத்து செலவுகளையும் நான் பார்த்து கொள்கிறேன், எனக்கு ஒரு Vijay-க்கு அடுத்த இடம் எனக்கு கட்சிக்குள் வேண்டும் என்று கலகக்குரல் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இவர் அந்த இடம் கிடைக்கவில்லை என்றால் அடுத்தபடியாக ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பாஜகவிற்கு சென்று விடுவார். அதற்கு அவர் தயாராக இருக்கிறார். ஒன்று, Vijay பாஜகவுடன் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், இல்லை என்றால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பாஜகவிற்கு சென்று விடுவார். Vijay-யுடைய ரகசியங்களை எல்லாம் காட்டி கொடுத்து விடுவார். ஆந்திராவின் சூப்பர் ஸ்டார் பவன் கல்யாண் விரைவில் சென்னை வர இருக்கிறார். அவர் Vijay-யுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். Vijay, அதிமுக, பாஜக ஆகிய மூன்று கட்சிகளும் சேர்வதற்கு பவன் கல்யாணின் பேச்சுவார்த்தை உருப்படியாக இருக்கப் போகிறது. அதற்கான ஏற்பாடுகளை ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் செய்து வருகிறார். இவர் Vijay எடப்பாடியின் மகன் மிதுனுடனும் பேசுகிறார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எடப்பாடியுடனே பேசுகிறார். இந்த இரண்டு பேச்சுவார்த்தையும் பெரிய அளவிற்கு சிங்காகவில்லை. ஏனென்றால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பேசும்பொழுது, நாங்கள் 27% வாக்குகளை பெற்றிருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் சீட்டு தருவதென்றால் எப்படி, அதிமுக வாக்குகளும் பாஜக வாக்குகளும் சேர்ந்து நீங்கள் கூட்டல் போட்டாலே 27% வாக்குகள் வந்துவிடும் என்றால் நீங்கள் எங்களுக்கு மிக மிக குறைந்த சீட்டை கொடுக்க முடியாது. நீங்கள் 117 சீட் என்கிற பாதி சீட்டை எங்களுக்கு கொடுத்தால்தான் அதிமுகவுடன் பாஜகவுடனும் கூட்டணி அமைக்க முடியும். 234 சட்டமன்ற தொகுதிகளில் 117 சீட் எங்களுக்கு வர வேண்டும் என்று அவர் பேசுகிறார். இந்த பேச்சுவார்த்தையை கேட்ட அதிமுகவினர் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். 117 சீட்டு உங்களுக்கு கொடுத்து விட்டால் பாஜகவிற்கு ஒரு 40 சீட்டு போய்விட்டது என்றால் அதிமுக எத்தனை சீட்டுகளில் நிற்கும்? அதிமுக இதுவரை பெரும்பான்மை இடங்களில் நின்றதால் தான் வரலாறு. அதிமுக தான் கூட்டணி கட்சிகளை தீர்மானிக்கும். கூட்டணிக்கு எத்தனை தொகுதி என்பதை அதிமுக தான் தீர்மானிக்கும். ஜெயித்து ஆட்சி அமைந்த பிறகும் அதிமுக தான் முதலமைச்சர் பதவிக்கு வரும். இப்பொழுது நீங்கள் 117 சீட்டை தவெகவுக்கு என வாங்கினால் தவெக தான் முதல்வர் பதவிக்கு வரும். Vijay முதல்வர் பதவிக்கு வருவதற்காக அதிமுகவினர் பாடுபட வேண்டுமா என்கிற கேள்வி எடப்பாடி மத்தியில் எழுந்துள்ளது. அதே போல் எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு நாங்கள் பாடுபட வேண்டுமா என்கிற கேள்வி தவெகவுக்கு எழுந்துள்ளது. இந்த இரண்டுக்கும் நடுவில் ராகுல் காந்தியோடு தவெக ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தி வருகிறது. இங்கு இருக்கக்கூடிய சசிகாந்த் செந்தில் என்பவர் தனியாக ஒரு வார் ரூம் எல்லாம் நடத்தி அவர் நிறைய கல்லா கட்டக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் சசிகாந்த் செந்தில். அவர் ராகுல் காந்தியுடைய நண்பர். அவர் அந்த கரூர் எம்பி. இவர்கள் எல்லாம் சேர்ந்து, கன்னியாகுமரி ராஜேஷ்குமார், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்து காங்கிரஸை இந்த முறை திமுக கூட்டணியிலிருந்து கழட்டி கொண்டு போய் விட வேண்டும் என்பதற்காக வேலைகளை திட்டம் போட்டு 24 மணி நேரமும் சசிகாந்த் செந்தில் போன்றவர்கள் செய்து வருகிறார்கள். ரைட்டா? பூவை ஜெகன்மூர்த்தியின் மகனான சித்தப்பா, அவர் சித்தப்பா இவர் மகனான சசிகாந்த் செந்தில் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் திமுக கூட்டணிக்கு எதிரான வேலைகளைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி அவர் செய்யக்கூடிய அந்த வேலைகளின் ஒரு வீச்சாக Vijay-யுடன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி Vijay காங்கிரஸ் விசிகா மூன்றும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பது என்கிற ரீதியில் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, Vijay அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர வேண்டும். கரூர் வழக்கில் சிக்கலை ஏற்படுத்தி அதில் Vijay-யை சிக்க வைத்து அந்த சிக்கலை வைத்து காரணமாக வைத்து அவரை பாஜக கூட்டணிக்கு, பாஜக அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதற்கான நகர்வு என்பது ஒரு புறம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் பாஜக அதிமுகவுக்கு இருக்கும் ஒரே ஒரு ஹோப் என்று சொல்லலாம். Vijay வரவில்லை என்றால் அதிமுக கூட்டணி படுத்துவிடும். அதிமுகவுக்கு இனி எதிர்காலமே இல்லை. எடப்பாடி தொடங்கி RB Udhayakumar, Rajendra Balaji, Sellur Raju என எல்லோரும் Vijay-யை கெஞ்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து கொண்டிருக்க, எல்லோரும் கெஞ்சுவதால் எகிரி அடிக்க நினைக்கும் Vijay 117 சீட்டு என எகிரி அடிக்கிறார். 117 சீட்டு Vijay-க்கு கொடுத்துவிட்டு அதிமுக எங்கே போகும் என்று தெரியவில்லை. ஆகவே அவர்கள் Vijay-யை சிக்கலில் ஆழ்த்த கரூர் வழக்கில் Vijay-யை சீரியஸாகவே ஒரு கைது செய்யும் நிலைக்கு பாஜக கொண்டு வந்துவிடும் என தினமும் பிரார்த்தித்து கொண்டிருக்கிறார்கள். அமித்ஷா அதெல்லாம் விட்டுவிட மாட்டார், அமித்ஷா எப்படியாவது Vijay-யை கொண்டு வந்து விடுவார் என்று அதிமுக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறது. Vijay தரப்பு ராகுல் காந்தியிடமும் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறது. இதில் இன்னொரு ஈக்குவேஷன் என்னவென்றால், ராகுல் காந்தியிடம் Vijay காய் நகர்த்தும் பொழுது தமிழகத்தில் தனித்து போட்டி, கேரளாவில் கூட்டணியில் போட்டி, கேரளாவில் சிபிஎம்முக்கும் காங்கிரஸுக்கும் போட்டி, சிபிஎம்ஐ திமுக ஆதரிக்கிறது, இவர் காங்கிரஸை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழலில் இவர் அங்கு போட்டியிட்டு கேரள கூட்டணி அரசில், கேரளாவில் தேர்தல் முடிந்து வரக்கூடிய கூட்டணி அரசில் Vijay பங்கெடுப்பது போல ஒரு சூழல் என்பது அங்கேயும் உருவாகி கொண்டிருக்கிறது. இப்படி கேரள தமிழக கூட்டணியாக ஒரு பக்கம் காங்கிரஸோடு பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டே, இன்னொரு பக்கம் அதிமுகவிடம் 117 சீட்டு கொடுங்கள் என்று மிரட்டலாக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை Vijay நடத்துகிறார். இதில் எந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெறும் என்று தெரியவில்லை. இந்த இரண்டையும் திமுக உற்று நோக்கி கவனித்து வருகிறது. இதில் எந்த பக்கம் Vijay செல்வார் என்பதை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இந்த பக்கம் சென்றார் என்றால் ஒன்று Vijay அழிய வேண்டும், இல்லை என்றால் அதிமுக அழிந்துவிடும். இரண்டில் ஒருவர் தான் தேர முடியும் என்கிற போக்குதான் அதிமுக Vijay பாஜக கூட்டணியில் இருக்கிறது என்கிற சூழல் உருவாகி உள்ளது. நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு என்று சொல்வார்கள். அதுபோல தவெகவின் ஊர்வலத்திற்கு சென்றவர்களுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. 41 பேர் இறந்தார்கள். அதே போல தவெகவின் அரசியலிலும் எதற்கும் உத்தரவாதம் இல்லை. வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.